தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ ஒரு மேலான ஒரு உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அது மேலான உண்மையை சொல்லலான் இருக்கேன். அதை நீங்கள் ரொம்ப ஆழமாக சிந்தித்தால் ஒழிய அது நமக்கு அது புரியாது. பாருங்க, இந்த கண்ணாடி இருக்குது பாருங்க, இந்த கண்ணாடி இருக்குது. இந்த கண்ணாடியில் இப்போது என்னுடைய முகம் பிரதிபலித்தது. இதே போல் உங்கள் ஒரு கண்ணாடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் பிரதிபலிக்கும். இந்த பிரதிபலிப்பு என்பது நிஜம் கிடையாது. நிஜம் நான் தான். அந்த கண்ணாடியில் தெரிவது பிரதிபலிப்பு மட்டும்தான். அதே போல் நம்மளோட வாழ்க்கை என்பது ஒரு பிரதிபலிப்பாகத்தான் இருக்கிறது. அது நிஜம் கிடையாது. பிரசங்கி சொல்கிறார் பைபிளில், சூரியனுக்கு கீழே வந்து சம்பவிப்பவைகள் எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாக இருக்கிறது என்று. ஆகையால் இந்த வாழ்க்கை ஒரு பொய்யானது தான், மாயையானது தான். இங்கே வந்து சம்பவிப்புகள் அனைத்துமே ஒரு மாயை தான், பொய்யானது தான். ஆனால் அநேகர் இந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய அந்த பிரதிபலிப்பை பார்த்து கொண்டு அது மெய்யானது என்று நம்பி விடுகிறார்கள். அது மெய்யானதல்ல. மெய் நம்ம தான், மெய் நிஜம். அந்த கண்ணாடியில் தெரிவது பிரதிபலிப்பு தானே தவிர அது மெய் கிடையாது. ஆனால் அது மெய்யுக்கு சாட்சியாக இருக்கிறது. அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய அந்த பிம்பத்தை நாம் பார்க்கவில்லை என்றால் மெய்யவே நம்ம அறிய முடியாது. கண்ணாடி இல்லை என்றால், கண்ணாடியில் இருக்கிற பிம்பத்தை நாம் பார்க்கவில்லை என்றால், அந்த பிரதிபலிப்பை நாம் பார்க்கவில்லை என்றால், நாம் எப்படி ஒரு நிஜத்தை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும்? அறிந்து கொள்ள முடியாது. அப்படி என்றால் அந்த கண்ணாடியிலே தெரிவது என்ன அப்படின்னா, அந்த பிரதிபலிப்பு சாட்சி. எதற்கு சாட்சி? நிஜத்துக்கு அதான் சாட்சி. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு சாட்சி அந்த பிரதிபலிப்பு தான். அந்த கண்ணாடியில் தெரிந்த அந்த பிரதிபலிப்பு தான். அதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் தேவன் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். அப்படி என்றால் நம்ம வாழ்க்கை ஒரு சாட்சியாக, அதாவது ஒரு சாட்சின்ற இரண்டு விதத்தில் இருக்கிறது. ஒன்று சாட்சியாக வாழ்வது, இன்னொன்று சாட்சி பொருளாக வாழ்வது. அதாவது ஒரு ரெண்டு பேர் விளையாடுறாங்கன்னா சாட்சி ஒருத்தர் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பார், வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். அதே போல் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களுக்கும் நாம் சாட்சிகளாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம வேலை. நம்ம சும்மா நின்றுட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் நம்ம வேலை. இதில் என்ன இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் வரவு வந்தாலும் செலவு வந்தாலும் அத்தனையும் நாம் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணக்கூடாது. அமைதலாக அதை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். சாதாரண ஒரு பார்வையாளராக நாம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய வேலை. ஏனென்றால் இங்கே எதுவுமே உண்மை கிடையாது. இது எல்லாமே பிரதிபலிப்பு தான். உண்மைங்கிறது வேறு ஒன்று, நிஜம்ங்கிறது வேறு ஒன்று. ஆனால் இங்கே வந்து சம்பவிப்புகள், இது இந்த வாழ்க்கை எல்லாமே வெறும் பிரதிபலிப்பு மட்டும்தான் என்பதை நம்ம ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த நிஜத்தை எப்படி அடைவது? இது அடுத்த கேள்வி. நம்ம வாழ்க்கை வந்து ஒரு பிரதிபலிப்புன்னு புரிஞ்சுக்கிட்டோம். நிஜத்துக்கு நம்ம தான் சாட்சிகள், அது ஒரு பார்வையாளர் மாதிரி இருக்கணும், அதையும் புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த நிஜத்தை எப்படி நாம் அடைவது என்றால், நாம் பார்த்து கொண்டு இருந்தோம் அல்லவா அந்த பிரதிபலிப்பு, அந்த கண்ணாடியை கையில் வைத்து பார்த்து கொண்டோம் அல்லவா, அந்த கண்ணாடியை உடைத்து போட்டு விட வேண்டும். அதாவது கண்ணாடியை போன்றது அந்த பிரதிபலிப்பை காட்டக்கூடியது மனம். மனதை நாம் அழித்து விடும்போது அல்லது மனதை நாம் ஒடுக்கும்போது அங்கே எஞ்சி இருப்பது நிஜம் மட்டும்தான். அப்போ நிஜம் அங்கே முழுமையாக வெளிப்பட்டு விடும். இதுதான் இருக்கிற மகா பெரிய சீக்ரெட், ரகசியம், ஆழ்ந்த உண்மை. பாருங்க, இந்த நிஜம் நிஜம் என்று நான் சொல்லக்கூடியது அதை வந்து அது என்ன என்றால் அதுதான் சத்தியம். அந்த சத்தியம் வெளிப்பட வேண்டுமென்றால் நான் என்ற அந்த மனம் ஒடுங்க வேண்டும். இதைத்தான் பவுல் அப்போ சொல்கிறார், இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் இருக்கிறார். அதாவது சத்தியமே எனக்குள் இருக்கிறது, நான் சத்தியமாகவே இருக்கிறேன் என்பதாக அவர் அங்கே நமக்கு விளக்குகிறார். ஆகையால் இந்த உண்மையை நம்ம ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை இன்னும் நம்ம ஆழமாக சிந்தித்தால், நான் என்பது ஒடுங்கும் போது, அதாவது மனம் ஒடுங்கும் போது, அது எப்படி ஒடுங்கும் என்றால், மனம் எப்பவுமே வேறுபடுத்தி காட்டிக்கொண்டே இருக்கும். நான் வேறு, நீ வேறு.
இன்பம் துன்பம், உயர்வு தாழ்வு போன்ற வேறுபாடுகளை எப்போதும் கற்பிக்கக்கூடியது மனம். அந்த இரட்டை தன்மைகளை நாம் ஒழித்து விட வேண்டும். எது வாழ்க்கையில் சம்பவித்தாலும் அதை நாம் ஒரே மாதிரி பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்பத்தையும் துன்பத்தையும், வாழ்க்கையில் வரக்கூடிய லாபத்தையும் நஷ்டத்தையும், மரணத்தையும் ஜனனத்தையும் எல்லாவற்றையுமே நாம் ஒரே மாதிரியாக ஒன்று போல கருதி அமைதலாக இருக்க வேண்டும். அதாவது சுருக்கமாக புரியும்படி சொன்னால், யாராவது நம்மளை புகழ்ந்தால் நம்ம அமைதியாக இருந்து விட வேண்டும். அதற்காக ரொம்ப துள்ளி குதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் யாராவது நம்மளை இகழ்ந்து விட்டால் அதற்காகவும் நம்ம ரொம்ப வருந்த வேண்டியதில்லை, அமைதலாக இருந்து விட வேண்டும். இதை போல் இந்த இரட்டை தன்மைகளை நம் வாழ்க்கையிலே ஒழித்து கட்ட வேண்டும். அதாவது எந்த விதமான எதிர் செயலும் புரியக்கூடாது. மனம் அப்போ தான் அடங்கும். அப்படி ஒரு நிலைக்கு நாம் வந்து முழுமையாக நாம் அதில் தேரும்போது உண்மை வெளிப்பட்டுவிடும். இதில் ஒரு சின்ன திருத்தம் இருக்குது. உண்மை வெளிப்படும் என்று சொன்னால் அது அப்போ வெளிப்படுற பொருள் அல்ல. அது உண்மை என்பது, சத்தியம் என்பது அனாதியாய் எல்லா காலத்திலும் இருக்கக்கூடியது. எப்போ அந்த நான் என்பது முழுதும் ஒடுங்குமோ அப்போ தான் அந்த உண்மை வெளிப்படும். இந்த நான் என்பது எப்போ ஒடுங்கும் என்றால், மனிதன் மரிக்கும் போது தான் நான் என்பது ஒடுங்கும், முற்றிலுமாக ஒடுங்கும். பாருங்கள், ஒரு பிணத்து பக்கத்தில் போய் நின்று ஒரு 10 நிமிஷம் கூர்ந்து கவனித்து பார்த்தீர்களானால், தெரியாமல் நீங்கள் காலில் எட்டி உதச்சி கால் கீழ் உங்கள் கால் அந்த பணத்து மேலே பட்டுச்சுனால் அது அதுக்காக உங்கள் நினைத்தது கோவிக்காது. இல்லை ஏன் என்னை எட்டி உதைக்கிற அப்படின்னு கேட்காது. ஏனென்றால் அது பிணம், அது எந்த வித ரியாக்ட் பண்ணாது. அதை போல் நாம் வாழ்க்கையில் வாழும்போது ஒரு நடை பிணம் போல வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதை கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் முட்டாள்தனமாக தெரியல, என்ன நம்ம ஒரு உணர்ச்சியற்ற ஜடமாக இருக்க வேண்டுமா? அப்படி அல்ல, எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்து கொண்ட ஒரு ஜடமாக நாம் இருக்க வேண்டும். உணர்ச்சியற்ற ஜடமாக அல்ல, எல்லாவற்றையும் சரியாக உணர்ந்து தெளிந்த ஒரு ஜடமாக நாம் அமைதி காக்க வேண்டும். அதுதான் அதற்கு அர்த்தம். வாழும்போதே நாம் மரித்து விட வேண்டும். அப்போதுதான் சத்தியம் என்பது முழுமையாக நம் வாழ்க்கையில் வெளிப்படும். இந்த சத்தியம் என்று சொல்லக்கூடியது ஒரு நமக்குள்ளேயும் அந்த ஆற்றல் இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு புல் எடுத்துக்கொண்டால் அதற்குள்ளேயும் அந்த ஆற்றல் இருக்கிறது. இதைத்தான் வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது, உண்டானது ஒன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை, சகலமும் அவருக்காகவும் அவரை கொண்டும் அவருக்காகவும் உண்டாக்கப்பட்டது.
என்று யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது கடவுளுடைய வல்லமை ஒரு புல்லுக்குள்ளேயும் இருக்கிறது, ஒரு பெரிய மலையை எடுத்து கொண்டு அதற்குள்ளேயும் இருக்கிறது, ஒரு யானையின்குள்ளேயும் கடவுளுடைய வல்லமை இருக்கிறது, சாதாரண ஒரு பூனை எடுத்தால் அதற்குள்ளேயும் அவருடைய வல்லமை இருக்கிறது, மனிதனுக்குள்ளேயும் இருக்கிறது, எல்லாவற்றுக்குள்ளேயும் அந்த வல்லமை இருக்கிறது. அந்த வல்லமை தான் மெய்ப்பொருள். அது ஒரு பேர் இயக்கம். அதாவது நான் வேறு அது வேறு என்று பார்க்கக்கூடாது. இது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து அது ஒரு இயக்கமாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஒரே இயக்கமாக இருக்கிறது. அதுதான் மெய்ப்பொருள். மற்ற எல்லாமே பிரதிபலிப்புகள் தான். இந்த சத்தியம் ஆழமானது. இது ஆழமாக சிந்தியுங்கள். இது சிந்திக்க சிந்திக்க மீண்டும் மீண்டும் அசை போட்டுக்கொண்டே இருக்கும்போது நம்ம மனம் நல்ல தெளிவான ஒரு நிலையை அடைந்துவிடும். நன்றி.